அந்த ஒரு செய்தியை மாத்திரம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரை தேவன் ரட்சிக்கிறார்?
தேவ பக்தி.
தேவ பக்தி உள்ளவர்களை. ஒரு வசனம் வாசிக்கலாம். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். மல்கியா 2:15 வாசிக்கலாம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே.
ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சன்னதியை பெறும்படியாகத்தானே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது, நம் ஆண்டவராகிய தேவனுக்குள் வல்லமை எவ்வளவு? பரிபூரண வல்லமை அவருக்குள்ள இருந்ததா இல்லையா?
ஆமென்.
கொஞ்சம் பேசுங்க, இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
இருந்துச்சு. அப்ப பரிபூரண வல்லமை உள்ள தேவன் ஏன் ஒருவனை மாத்திரம் படைக்க வேண்டும்? அவர் நினைச்சிருந்தா வேதம் சொல்லுது, ஆபிரகாமுக்கு கல்லுகளினாலே பிள்ளைகளை கொடுக்க அவர் வல்லமை உள்ள தெய்வம். ஆமென், அல்லேலூயா. மனுஷனை அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்க வைக்க வல்லமை உள்ள ஆண்டவர் அவர். இவ்வளவு வல்லமை பரிபூரணமாய் தேவனுக்குள்ள இருந்தும் அவர் படைத்தது ஒரு மனிதனை, ஆதாமை ஏவாளை மாத்திரமே இந்த பூமியில படைத்ததை வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஏன் இந்த ஒரு ஜனத்தை மட்டும் படைக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற போது கீழே எழுதப்பட்டிருக்கிறது, தேவ பக்தி உள்ள சன்னதியை பெற்றுக் கொடுப்பதற்காக அந்த சன்னதியை தேவன் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. அப்ப அந்த மனிதனை ஏற்படுத்தின நோக்கம் என்ன? இவன் மூலமாய் வரக்கூடிய அடுத்த சன்னதி தேவ பக்தி உள்ள சன்னதியாக வரும் என்று சொல்லி நம்பி அந்த ஒருவனை மாத்திரம் தேவன் ஏற்படுத்தினார். ஆனா அந்த சன்னதியில தேவ பக்தி உள்ள ஜனங்கள் இல்லாதே போனதை குறித்தும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. நம் தேவன் எதை விரும்புகிறார் பார்த்தீங்களா? எது தேவை? தேவ பக்தி உள்ள ஜனங்கள் தேவைப்படுகிறார்கள். அதனாலதான் ஆதாம் ஏவாள் என்கிற அந்த ஒரு குடும்பத்தை மாத்திரம் தேவன் படைத்து அவர்கள் மூலமாய் தேவ பக்தி உள்ள சன்னதி வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்பி இருந்தார். இந்த நாளிலே நம்மை திருமண உறவுல தேவன் இணைத்திருக்க காரணம் என்ன? நம் மூலம் பிறக்கக்கூடிய சன்னதிகள் தேவ பக்தி உள்ள சன்னதிகளாக வளர வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் நம்மை திருமண வாழ்க்கையில இணைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்முடைய சன்னதிகளை இப்படிப்பட்ட தேவ பக்திக்குள்ளாய் வளர்த்தி கொண்டிருக்கிறோமா? பக்திக்கு ஏதுவான விஷயத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா? இல்ல தேவ பக்தியில பிள்ளைகள் வளருகிறதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோமா? தவறுகிற பட்சத்தில் அடுத்த வார்த்தை சொல்லுகிறது போல அக்கிரமக்காரர்களாக மாறிவிடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவன் விரும்புகிறது ஒரு பெற்றோரிடத்துல தேவன் தந்த பொறுப்பு என்ன? உன் பிள்ளைகளை எனக்கேற்ற பக்தி உள்ளவர்களாக வளர்த்து விடு என்று சொல்லி. அன்றைக்கு மோசே என்கிற அந்த குழந்தையை ராணி எடுத்துக்கொண்டு போய் அதை தன் தாயிடத்தில் சொல்லும்போது சொல்லுகிறார், நீ இதை எனக்காக என்ன செய்திரு, வளர்த்திடுன்னு சொன்னாங்க. ஆமென், அல்லேலூயா. அதே போல கர்த்தர் உங்களை நம்பி சொன்ன வார்த்தை, உன் பிள்ளைகளை எனக்காக என்ன செய்திரு, வளர்த்தி விடு. உன் பிள்ளைகள் தேவ பக்தி உள்ள பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். நம்மை குறித்து தேவன் சொல்லுகிறார், நாம் பக்தி உள்ள பிள்ளையா இருந்தா தானே நம்முடைய சன்னதி பக்தியாய் மாறும். ஆமென், அல்லேலூயா. அப்ப எதை தேவன் விரும்புகிறார்?
தேவ.
எனக்குள்ள இருந்தாதான் என் சன்னதிக்குள்ள வரும். வேர் பரிசுத்தமாயிருந்தா கிளையும் பரிசுத்தமாயிருக்கும், கனிகளும் பரிசுத்தமாயிருக்கும். அப்ப நம்முடைய சமூகத்துல தேவன் விரும்புகிறது, நீ தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து விடு. ஆமென், அல்லேலூயா. சில